கிருஷ்ணகிரியில் vijay பிறந்த நாளை கொண்டாடுவதில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் ஆறு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இந்த மோதலில் ஈடுபட்டு கத்தியுடன் சுற்றும் தவெக நிர்வாகியின் வீடியோ வைரலாகி வருகிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான vijay பிறந்தநாளை முன்னிட்டு காலை முதலே மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நலத்திட்ட உதவிகள், இரத்த தான முகாம்கள், மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சிகள் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வந்தது. கிருஷ்ணகிரி ராஜாஜி நகர் பகுதியைச் சேர்ந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் கிருஷ்ணகிரி நகர செயலாளர் சசிகுமார் தலைமையில் நகரத்தின் பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் நடத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில் மாலையில் கீழ்ப்புதூர் பகுதியில் புதிய வீட்டு வசதி வாரிய பகுதியைச் சேர்ந்த சலீம் என்பவர் நகர செயலாளர் சசிகுமார் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் இரண்டு கார்களில் பிறந்தநாள் கொண்டாட கீழ்ப்புதூர் பகுதிக்கு சென்றுள்ளனர். அப்போது அந்த பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியேற்றி மரக்கன்றுகள் நட முற்பட்டுள்ளனர். அப்பொழுது அந்த பகுதியைச் சேர்ந்த கிளை தலைவரான vijay என்கின்ற நாகராஜ், இது என்னுடைய ஏரியா, இங்கு எனக்கு தகவல் தெரிவிக்காமல் எப்படி வந்து நிகழ்ச்சிகள் நடத்துகிறீர்கள், என் தலைமையில் நான் இரவு நிகழ்ச்சி நடத்திக் கொள்கிறேன் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது புதிய பாஞ்சாலியூர் பகுதியைச் சேர்ந்த தபு என்கிற தப்ரீஸ் கையில் கத்தியுடன் அவரது நண்பர்கள் பத்துக்கும் மேற்பட்டோருடன் அங்கு சென்று, நீங்கள் யாரடா எங்களை கேள்வி கேட்பதற்கு, நாங்கள் அப்படித்தான் செய்வோம் என கூறி vijay என்கிற நாகராஜ் தரப்பினரிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். அப்பொழுது தபு என்கிற தப்ரீஷ் கத்தியை எடுத்து சுற்றி நின்றிருந்த vijay என்கிற நாகராஜ் தரப்பினர் மீது தாக்கியதில் அதே பகுதியைச் சேர்ந்த பார்த்திபன், முருகேசன், சூர்யா ஆகியோர் படுகாயமடைந்தனர். இதனால் ஆத்திரமடைந்த எதிர்த்தரப்பினர் அவர்களை திருப்பி தாக்கியதில் அங்கு வந்த ராஜாஜி நகர் பகுதியைச் சேர்ந்த அருண், ஹரிராம், பாரதியார் நகர் பகுதியைச் சேர்ந்த சஞ்சய் ஆகியோர் படுகாயமடைந்தனர். படுகாயமடைந்த ஆறு பேரும் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக அவர்கள் வந்த காரை அங்கேயே விட்டு சென்றதால் அந்த பகுதி மக்கள் காரின் முன்பக்கம் மற்றும் பின்பக்க கண்ணாடிகளை உடைத்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கிருஷ்ணகிரி தாலுகா போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.